இல்லாமலே உங்கள் அகநிலை மனதானது மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டது. எப்படி துதி செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள நாம் அகநிலை மனதும் புறநிலை மனதும் ஒன்றுடன் ஒன்று எப்படி பேசிக்கொள்கிறது என்பதை அறிவது அவசியம். அதேபோல் காரணங்களை ஆராய முடியாது. உங்கள் ஆழ் மனதால் எதிர்மறையாக விவாதம் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் அதற்கு தவறான ஆலோசனைகள் கூறினால் அவற்றை உண்மை என்று அது ஏற்றுக்கொண்டு அவற்றை நிஜமாகவே ஆக்க தேவையான சூழ்நிலைகள், அனுபவங்கள், நிகழ்வுகளை ஏற்படுத்தும். உங்கள் நம்பிக்கையின் மூலம் உங்கள் ஆழ் மனதில் பதிந்துள்ள எண்ணங்களால் தான் உங்கள் வாழ்வின் அனைத்து விஷயங்களும் நடந்திருக்கும். முன்னர் தவறான தத்துவங்களை நீங்கள் ஆழ்நிலை மனதிற்கு தெரிவித்திருந்தால் அதனை சீர் செய்ய ஒரே நிச்சய வழி நல்லிணக்க எண்ணங்களை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினால் அதனை உங்கள் ஆழ்மனது ஏற்றுக்கொண்டு புதிய ஆரோக்கிய பழக்கங்களை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் ஆழ்மனது தான் பழக்கங்களின் இருக்கை. உங்கள் ஆழ்மனதின் பழக்கப்பட்ட